ஹலோ மக்களே, RL மாட்டு பண்ணைக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி காலையிலேருந்து மழை கொஞ்சம் கட்டுத்தரையில் கொஞ்சம் ரொம்பவே நாசமாயிடுச்சு. பாவம் அதுங்க எப்படி இருக்கும். இன்றைக்கி 10 மணி தான் ஆகுது. இன்றைக்கி வந்து என்ன பண்ணலான் இருக்கோன்னா, இதை ஃபஸ்ட்டு பாருங்கள் நீங்கள் என்ன பண்ணுறாங்கன்னு. ஜேசிபி எங்களுது வந்திருக்கு. இன்றைக்கி வேலை இருக்குது. இன்றைக்கி சனிக்கிழமை, இன்றைக்கி ஃபுல்லாக வேலை. இப்போ நான் 10 மணி தான் ஆகுது. தண்ணி காட்டணும். தண்ணி காட்டிட்டு ஃபுல்லாக அந்த சைடு கட்டிடுவோம். காமிக்கிறேன். அந்த சைடு கட்டிடுவோம். பாருங்கள் மழை வருது, நல்லா மோடமாக தான் இருக்குது. இப்போ தண்ணி காட்டுறேன். போய் காட்டிட்டு அங்கே கட்டிட்டு அவங்க இதை ஃபுல்லாக மறுபடியும் இந்த மண்ணையெல்லாம் எடுத்து மறுபடியும் தண்ணியெல்லாம் தேங்குது எல்லா இடத்துலையும். அதனால் தண்ணி தேங்காத மாதிரி மறுபடியும் எங்கள் வண்டியே வர சொல்லி நாங்களே சரி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறோம். சரி இப்போ வாங்க நான் தண்ணி காட்டுறேன்.
ஏய், நீ உங்க மாமா கிட்ட போனேன்னு கேட்டேன்.
ஓகே, எல்லா மாட்டையும் தாலிக்கு கட்டிட்டோம்.
ம்.
வீடியோ எடுக்கல.
எனக்கு தெரியுமா?
அப்போது நான் வந்து தாலி கட்டிட்டு அதுக்கப்புறம் சரி வந்து சீக்கிரமாக ஒரு வீடியோ ஒரு கிளிப் எடுத்துகிட்டு போயிடலாம் அப்படின்ட்டு வந்தேன்.
ஆ, வழி தெரியாதா? எனக்கு தெரியாது.
மழை வந்துகிட்டே இருக்குது.
உங்க அப்பாட்ட என்ன சொல்லுண்டா ஆமாங்க.
அவங்க பாருங்கள் அந்த மாட்டை பிடிச்சிட்டு போகும்போது அது தென்னை மரத்துக்கு ஒரு மாதிரி கட்டியிருக்கு பாருங்கள்.
யாருக்கு அப்பாவா?
அது வேற சென ஊசி போட்டிருக்கு, ஆனால் நிற்கல.
அது மேலே ஏறுதுடா.
மறுபடியும் போடணும்.
சரி நீ அமைதியார், எதுவும் பேசாத.
இப்போ போட்டு ஒரு 20 நாள் தான் இருக்கும், நிற்கல.
பாப்பா இல்லை மழை வருது, அங்கே எங்கே போகிற? இப்போ வாஷ் பண்ணிட்டு வா.
இன்றைக்கி அந்த மாடில் என்ன தெரியுமா ஆகுதுங்க, அது பருவத்துக்கு வர டைம் பார்த்து பால் விட மாட்டேங்குது. அதனால தான் அதுக்கு நான் போன டைம் சின்ன ஊசி போட்டேன், ஆனால் நிற்கல.
மாட்டையெல்லாம் அந்த சைடு கட்டிட்டோம்.
இந்த டைமும் அதே மாதிரி பண்ணிடுச்சு. இந்த மழை சீசனில் குளிர்ச்சிக்கு நின்றுன்னு சொன்னார், நான் நிற்கல. இன்னொரு டைம் போடணும்.
ஈவினிங் வரைக்குமே எனக்கு இங்கே தான். இன்னும் மழை பேஞ்சிட்டே இருக்குது. இன்றைக்கி 10 மணிக்கெல்லாம் தண்ணி காட்டிட்டோம். இந்த மழையில பொழுதுனைக்கு கட்டுத்தறிக்கு வர முடியாது. கட்டுத்தறியும் அவ்வளோ மோசமாக தான் இருக்குது. அதனால தான் நீ ஜேசிபி வர சொல்லி எல்லாத்தையும் தண்ணி தேங்குற தேங்காமல் இருக்கிற மாதிரி இன்றைக்கி ஏதோ பண்ணுவாங்க. ஓகே,
எங்கள் அத்தை அப்பயே சொன்னாங்க, சாணியெல்லாம் அள்ளாமல் காலையில் அள்ளிட்டோம். எங்கள் பால் கறக்கிறதுக்குள்ளாவே நிறைய போட்டுருச்சு. அப்பயே சொன்னாங்க, சாணியெல்லாம் எடுக்காமல் இவன் பாட்டுக்கு மண்ணை எடுத்து போட்டால் எப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தாங்க. ஃபஸ்ட்டு வெளியே பாரு என்ன பண்ணாங்கன்னு. ஃபஸ்ட்டு அந்த சாணியெல்லாம் ஃபுல்லாக வலிச்சிட்டு கொண்டு போய் அங்கே தள்ளி விட்டார். நான் கூட எனக்கு இந்த மைண்ட் செட் இல்லை, ஏன்னா அவங்களாம் அதே தொழில் பண்ணுறவங்க, அதனால அவங்களுக்கு தெரியுது, இதெல்லாம் நம்மளுக்கு தெரியல. சரி அப்படியே போட்டு இந்த மண்ணையும் இதையும் போட்டு கலந்து விடுவாருன்னு நினச்சேன். நான் அப்படியெல்லாம் பண்ணலை, ஃபுல்லாக வலிச்சிட்டு கொண்டு போய் போட்டார். அதுக்கப்புறம்.
எல்லாத்தையுமே ஓரமாக இந்த தட்டு, அந்த வைக்கப்புல் எல்லாமே கசகசன்னு இருந்தது. அது எல்லாத்தையும் வலிச்சு கொண்டு போய் அங்கே தள்ளி விட்டுட்டாரு. தள்ளி விட்டதுக்கப்புறம் அங்கே பாருங்கள், அந்த அடியில் இருக்கிற எவ்வளோ மண் இருக்குமோ எல்லாத்தையும் வலிச்சு அதுக்கப்புறம் தான் ஃபுல்லாக அப்படி இந்த மாதிரி தான் நிறைய விடுவார். நான் போன டைம் இல்லை, போன டைம் நீங்கள் வீடியோ கடைசி வீடியோன்னு நினைக்கிறேன், அதுக்கு முன்னாடி வீடியோவே நம்ம பார்த்துருப்பீங்க. அப்போ தான் எல்லாத்தையும் நிறைய விட்டோம். ஒரு மாதம் இருக்கும். ஆனால் வேறு அவங்க வண்டியை வர சொல்லி தான் நாங்கள் நிறைய விட்டோம். அதுக்கப்புறம் அந்த மண்ணை எல்லாமே அப்படியே வலிச்சு கொண்டு போய் நல்லா நிறைய விட்டார். அவங்களுக்கு அந்த வேலை பார்க்குறவங்களுக்கு அவங்களுக்கு தெரியுமில்ல. இந்த மாதிரி தான் அன்றைக்கி சனிக்கிழமை வேலையெல்லாம் நடந்தது. நம்மளுக்கு லீவ் விட்டால் சும்மாலாம் இருக்க முடியாது, எதையாவது ஒன்று பண்ணிட்டு தான் இருக்கணும். நம்மளுக்கும் சேர்த்து வேலை தான். ஆனால் அன்றைக்கி 10 மணிக்கு தண்ணி காட்டி கட்டினதுனால எனக்கு ஒரு வேலையும் இல்லை. அவங்க இந்த வேலையெல்லாம் பார்த்துட்டாங்க. அன்றைக்கி வேலை தான் ரொம்ப அவருக்கு வேலை ஓரளவுக்கு பண்ணிட்டாங்க பாருங்கள். எங்கள் வீட்டுக்காருக்கு அவரே பண்ணால் தான் அந்த வேலை சாட்டிஸ்ஃபைடாக இருக்கும், இல்லைன்னா அவ்வளோதான். அவர் கரெக்டாக அவரோட மைண்ட் செட் எப்படியோ அந்த மாதிரி பண்ணிடுவார்.
என்ன பண்ணுதுன்னு வாங்க பார்க்கலாம். இல்லை ஒவ்வொன்றுக்கும் முட்டிக்கும். கம்முன்னு தான் இருக்குது.
இப்போ பாருங்கள் கட்டுத்தறி பார்க்க எப்படி இருக்குன்னு. இந்த குழி வந்து அங்கே தண்ணி கழுவி விட்டால் ஃபுல்லாக சாக்கடையாட்டம் ஆயிடுதுன்னு சொல்லிட்டு அந்த குழி பறிச்சது. எல்லாம் கொஞ்சம் ஆனால் நடக்கும்போது வத வதன்னு தான் இருக்குது.
அப்படியே போகிறது பாருங்கள். இந்த மாடு தான் மேலே ஏறிச்சு. எல்லாமே நல்லா ஓரளவுக்கு மேய்ஞ்சிருச்சு. இந்த சாணியெல்லாம் தள்ளி விட்டுட்டார் ஓரமாக. அவ்வளோதான். 6 மணி வரைக்கும் நீங்கள் இங்கே தான், 5 மணி வரைக்கும். ஓகே, எல்லாமே ஓரளவுக்கு நிரவிட்டார். ஈவினிங் வந்து கட்டுறதுக்கு அந்த கம்பியை அடிச்சுட்டு போயிட்டார். மாட்டை கட்டவும் இல்லை அந்த கம்பி.